ஹாரின்பா, இந்த ஒரு வீடியோவுல தொடர்ந்து Bigg Boss 9 நிகழ்ச்சியோட ஓட்டிங் ரிசல்ட்டை பார்த்துட்டு வரோம். அதன்படி டிசம்பர் 24 இன்னைக்கான காலை நேர முடிவுபடி இந்த வாரம் நாமினேஷன் ஆன 10 போட்டியாளர்களும் எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த 10 போட்டியாளர்கள்ல உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம நீங்க யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ஓட்டிங் தொடங்கி இரண்டாவது நாள் வந்து ஆகுது. ஸோ இரண்டாவது நாளான இன்னைக்கு 10வது இடமான கடைசி இடத்துல சுபிக்ஷா இருக்கிறாங்க. இவங்க 14,535 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஒன்பதாவது இடத்துல அமித் இருக்கிறாங்க. இவங்க 16,190 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. எட்டாவது இடத்துல விக்ரம் இருக்கிறாங்க. இவங்க 19,511 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஏழாவது இடத்துல சபரி இருக்கிறாங்க. இவங்க 20,795 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஆறாவது இடத்துல கனி இருக்கிறாங்க. இவங்க 22,402 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஐந்தாவது இடத்துல சாண்ட்ரா இருக்கிறாங்க. இவங்க 25,079 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. நான்காவது இடத்துல அரோரா இருக்கிறாங்க. இவங்க 26,037 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. மூன்றாவது இடத்துல பார்வதி இருக்கிறாங்க. இவங்க 36,970 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இரண்டாவது இடத்துல திவ்யா இருக்கிறாங்க. இவங்க 52,172 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. முதல் இடத்தில் கானா வினோத் இருக்கிறாங்க. இவங்க 78,293 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. கடந்த வாரம் கானா வினோத் இவங்க நாமினேஷன் ஆகல, அதனால திவ்யா தான் தொடர்ந்து முதல் இடத்தில் இருந்தாங்க. தற்பொழுது கானா வினோத் முதல் இடத்திலையும் திவ்யா கணேஷ் இரண்டாவது இடத்திலையும் இருக்கிறாங்க. இது இன்னைக்கான காலை நேர ஓட்டு முடிவு. இந்த ஓட்டு முடிவுல அடுத்தடுத்து என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.